வணக்கம், இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். வவுனியா தோணிக்கல்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 3.5 பரப்பு காணி வந்து ஒரு பெரிய வீட்டோட விற்பனைக்காக வந்திருக்குது. இது வந்து சரியா 3.5 பரப்புலேருந்து ஒரு கொஞ்சம் குறைவாக இருக்குது. ஒரு கொஞ்சம் தான் வந்து குறைவாக இருக்குது, அதை நான் சொல்லிக்கொள்ள வேணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் சுற்று மதில் வந்து கட்டப்பட்டிருக்குது. 2 கிணறுகள் இருக்குது. ஒரு கட்டு கிணறு இருக்குது, ஒரு குழாய் கிணறும் வந்து இருக்குது. முதல்ல நாங்கள் வந்து கட்டு கிணறை போய் பார்க்கலாம். இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கட்டு கிணறு நல்ல தண்ணியோடு இருக்குது பாருங்கள். தண்ணி குடிக்கக்கூடிய மாதிரி நல்ல தண்ணி, இறைச்சி விட்டீங்கன்னு சொன்னால் நல்ல தண்ணி. பார்த்தீங்கன்னா தெரியும், சுற்றி வர வந்து மதிலால் வந்து கட்டப்பட்டிருக்குது. அதாவது வந்து சரியாக இது எந்த இடத்துல இந்த காணி அமைஞ்சிருக்குன்னு சொன்னால் வவுனியா தோணிக்கல் ஆலையடி சந்தி இருக்குதானே, ஆலையடி சந்தியில இருந்து ஒரு 250 மீட்டர் தூரத்தில் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மொட்டை மாடி இருக்குது. ஃபுல்லாக வந்து முன்னுக்கு வந்து ஃப்ளாட் அடிச்சிருக்கிறாங்க. நாங்கள் வந்து மேலே ஏறி பார்ப்போம். அதுக்கு முதல்ல வந்து காணியை வந்து சுற்றி பார்க்கலாம். முதல் காணியினுடைய அமைப்பை வந்து சுற்றி பார்க்கலாம். பார்த்துட்டு அதுக்கு பிறகு வீட்டினுடைய அமைப்பை வந்து நாங்கள் பார்க்கலாம்.
இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டவுன் எல்லாம் வந்து பக்கத்துலான் இருக்குது, பள்ளிக்கூடம் எல்லாம் பக்கத்தில் இருக்குது, ரயில்வே ஸ்டேஷன் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்துலான் இருக்குது. கிட்டத்தட்ட எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 1 கிலோமீட்டர், 1.5 கிலோமீட்டர், 2 கிலோமீட்டர் தூரங்களில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே இருக்குது. நல்ல வசதியான ஒரு இடத்துல தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது.
அட்டாச் பாத்ரூம் இது. இது அட்டாச் பாத்ரூமுக்கு மேலே வந்து ஃப்ளாட் அடிச்சிருக்காங்க. அந்த மேலே நீங்கள் வந்து ரூம் கட்டக்கூடிய மாதிரி நல்ல ஸ்ட்ராங்காக வந்து ஃப்ளாட் அடிச்சிருக்காங்க. காணிக்குள்ளே வந்து இது நிற்கிற மரங்கள்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 3-4 தென்னை நிற்கிது, 2 செவ்விளனி மரம் நிற்கிது, மற்றது 2 மாமரம் நிற்கிது, கலந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் மரங்கள் எல்லாம் இருக்குது. இதில் வந்து ஒரு தொட்டி ஒன்று கட்டியிருக்கிறாங்க பாருங்கள்.
காணியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல சோலையாக இருக்குது, நல்ல இணலாக இருக்குது பார்க்குறதுக்கு.
இந்த இடத்துல இருந்து வவுனியா டவுனுக்கு போகிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் காணும்னு நினைக்கிறேன். மோட்டர் சைக்கிளில் போகிறதுக்கு எனக்கு அப்படி தான் எடுத்தது. ஒரு 10 அல்லது 15 நிமிடங்கள் வந்து காணும். பக்கத்துலான் இருக்குது, டவுன் வந்து பக்கத்துலான் இருக்குது.
இப்போ நாங்கள் மேலே போய் மேலே வந்து மொட்டை மாடியினுடைய அமைப்பை வந்து பார்க்கலாம்.
இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ளாட் அடித்த மேல் பகுதி. நீங்கள் வந்து மேலேயும் ரூம் கட்டக்கூடிய மாதிரி தூணுகள் வந்து கட்டி விடப்பட்டிருக்குது பாருங்கள். நல்ல ஸ்ட்ராங்காக வந்து பில்டிங் வந்து இந்த பில்டிங் வந்து கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி உரிமையாளர் சொல்கிறேன். நீங்கள் வந்து மேலேயும் வீடு கட்டக்கூடிய மாதிரி நல்ல அத்திவாரம் வந்து பெலப்பாக வந்து போடப்பட்டிருக்குது.
இந்த காணியினுடைய விலை என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 கோடியே 30 லட்சம் ரூபா சொல்கிறார் உரிமையாளர். ஆனால் வந்து கதைச்சி பேசி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இப்போ நாங்கள் அடுத்த கட்டம் வந்து வீட்டுக்கு உள்ளே போய் வீட்டினுடைய அமைப்புகளை பார்க்கலாம். டபுள் ஹோல் இருக்குது. இது வந்து அவுட் ஹோல், வெளி ஹோல். இதான் வந்து அந்த ஃப்ளாட் அடித்த பகுதி. நாங்கள் இப்போ மேலே ஏறி பார்த்தோம், ஃப்ளாட் அடித்த பகுதி துண்டு தான் இது. டபுள் ஹோல் இருக்குது, 3 ரூம் இருக்குது, கிச்சன் அட்டாச் பாத்ரூமோட நல்ல ஒரு பெரிய வீடுன்னு தான் சொல்ல வேணும். ஹோலுக்கு மேலே வந்து சீலிங் அடிச்சிருக்குது, ஃபேன் எல்லாம் வந்து பூட்டியிருக்கு, கீழே வந்து மார்பிள் வந்து பதிச்சிருக்குது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டுக்குரிய பெயிண்டிங் ஒர்க் வந்து நல்லா இருக்கும். உண்மையாலுமே பச்சை கலரும் வெள்ளை கலரும் கலந்து அடிச்சிருக்காங்க. பார்க்குறதுக்கு நல்ல கவர்ச்சியாக இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து சாமியறை. மேலே வந்து வீடு ஃபுல்லாகவே வந்து சீட் தான் போட்டிருக்கிறாங்க. சாமியறை தட்டுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மார்பிள் வந்து பதிச்சிருக்கிறாங்க.
இது சாமி அறைக்கு பக்கத்தில் இருக்கிற இன்னொரு அறை. அளவு திட்டங்கள்லாம் ஒன்று தான், அதனால் ஒரு ரூமுடைய அளவு திட்டங்களை உங்களுக்கு காட்டினா போதும்னு நினைக்கிறேன். இது வந்து கிச்சன் தட்டுகள்லாம் அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் மாபிளால் வந்து பதிச்சிருக்கிறாங்க. அந்த சிங் தட்டுகள் எல்லாமே வந்து கீழே எல்லாமே வந்து மாபிள் வந்து பதிச்சிருக்கிறாங்க. அப்படியே இப்படி போனோம்னா இங்கால கொரடோல் பகுதியால் இங்கால ஒரு ரூம் ஒன்று இருக்குது பாருங்கள். இது வந்து மூன்றாவது ரூம். அப்படியே நேராக போனோம்னு சொன்னால் அங்கால வந்து அட்டாச் பாத்ரூம் இருக்குது. முன்னுக்கு இருக்கிறது கொமட், அங்கால இருக்கிறது குளியலறை ரூம். இந்த துண்டு வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஃப்ளாட் தான் அடிச்சிருக்கு. நீங்கள் வந்து மேலேயும் வந்து ரூம் கட்டக்கூடிய மாதிரி நல்ல ஸ்ட்ராங்காக ஃப்ளாட் அடிச்சிருக்குது. இதுதான் உறவுகளே இந்த வீட்டினுடைய முழுமையான அமைப்பு. இந்த வீடை நீங்கள் எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் இதில் என்னுடைய நம்பரை தாரன், எனக்கு வந்து அழைப்பு ஏற்படுத்துங்க. நாங்கள் வந்து நேரடியாக கதைச்சு பேசி இந்த வீடை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
மற்றொரு காணொளியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.